வணக்கம் நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஆட்கள் தேவை. திருச்சி சாஸ்திரி ரோட்டில் உள்ள சாமுத்திரிகா சில்வர் SHOWROOMல் பணிபுரிய மேனேஜர், சேல்ஸ் கேர்ள் தேவை என நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். தகுதி 10ஆம் வகுப்பு, டிப்ளமோ, டிகிரி படித்த, பிரத்யேக சில்லறை வர்த்தகத்தில் பணிபுரிந்து அனுபவம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நேரம் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. சாமுத்திரிகா சில்வர். தொலைபேசி எண் 8925910671. முகவரி சாமுத்திரிகா சில்வர், சாஸ்திரி ரோடு, திருச்சி. தகுதியுடையவர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.